வணக்கம். வியாழன் கவிதை. வாணி மோகனுக்கும் கவிவர்தனை ஆராய்ந்து மேலும் மேலும் அழகூட்டி ஊக்கந்தந்திடும் ரா விஜயகௌரி, நகுலா சிவநாதன் அவர்களுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் 179 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் காலத்தின் கோலம் வேண்டும் வேண்டாத பிறப்பும் இறப்பும் வந்துடுமே. பூக்கள் பூப்பதும் பூத்தது உதிர்வதும் இளமை முதுமையும் இயற்கையின் வரப்பிரசாதமாய் தந்திடுமே. அடியும் முடியும் தேடி அலையும் மானிடர் மனதில் நிலையற்ற வாழ்வின் எடுத்துக்காட்டாய் பதிந்திடுமே. கனத்த நினைவுகளில் காணும் கனவுகள் நிறைவேறாது கடந்துவிட்ட காலம் சிதைந்திடுமே. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் முயற்சி எடுக்காத முடுக்கு மேல் நோக்கி செல்ல விடாது கீழ் நோக்கி சென்று உயர்வு இல்லாது அற்புத வாழ்வு தொலைந்திடுமே. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.